Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மக்களே, பொதுவாக வந்து இந்த ஃபோட்டோ எடிட் பண்ணுறது, வீடியோ எடுக்கிறது, அந்த வீடியோ வச்சு பணம் பறிக்கிறது, அதாவது பொய்யான ஒரு விஷயத்தை வந்து தொழில்நுட்பங்கள் மூலியமா உருவாக்கி பணம் சம்பாதிக்கிறது என்பது பாஜகவோட ஒரு வாடிக்கையான விஷயம். இப்போ அதே பாணியில பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சீமான் அவர்களும் களமிறங்கியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்கள் ஓப்பன் பண்ணால் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி அனைத்து தொலைக்காட்சிகளிலும் போயிட்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களோடு இருந்த புகைப்படத்தை வந்து நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டினை தொடர்ந்து பல்வேறு தொலைக்காட்சிகள் வந்து இந்த செய்தி தான் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கோம், இது வந்து பொய்யான புகைப்படம் தான் அப்படின்னு பலர் சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கும் கொஞ்சம் அந்த சந்தேகம் இருக்குது. அது என்னன்றதை இப்போ நம்ம ஒப்பிட்டே பார்த்துடலாம். அதாவது மக்களே, அந்த இன்டர்வியூ கொடுத்த ஆள் யாருன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். அவர் வந்து ஒரு இயக்குனர், ஒரு படம் எடுத்திருப்பார் போல இருக்கு, வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருப்பார் போல இருக்கு. அவர் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபிக்ஸ் இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்காரு. அதாவது எப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த மாதிரி அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த தகவல் தொழில்நுட்பம்லாம் வந்து ரொம்ப கம்மியான பீரியட்ல வந்து அவர் அந்த தொழிலில் இருந்திருக்காரு. அதன் மூலியமா வந்து இவருக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதான் எந்த வாய்ப்புனா, அந்த சீமான் அவர்களுடைய போட்டோவை வந்து பிரபாகரனோட சேர்க்கிற மாதிரி ஒரு, அதாவது மக்களே, சீமான் அவர்களுடைய மூலதனம் என்பது பொய் தான். பொய்யை மட்டுமே வைத்து ஒரு ஒரு கட்சி நடத்தி இவ்வளவு பெரிய ஒரு இயக்கமா வளர்ந்துருக்காருன்னா அது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா என்னைக்குமே வந்து பொய் ஒரு ந மனிதரை வந்து தொடர்ச்சியா காப்பாத்தாது. என்னைக்கா இருந்தாலும் அது வெளியில வந்துச்சுன்னா மாட்டிக்குவாருன்றது சீமானுக்கும் தெரியும். அதே மாதிரிதான் இன்னைக்கு அவரு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, சீமான் அவர்கள் வந்து மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து சந்திச்சது ஒரு ஐந்து நிமிடம் தான். இதை வந்து அவரும் ஒத்துக்குவாரு, அவங்க கட்சியில இருக்க எல்லா சீனியரும் ஒத்துக்குவாங்க. இதை மேடையிலே ஒத்துக்கிட்டது வந்து அக்கா காளியம்மா. அப்படிப்பட்ட விஷயத்த வந்து இவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணி எவ்வளோ ஒரு பெரிய கட்டுக்கதையா மாத்தி, இயக்குனர் தானே அவரும், கதை எழுதுறதுல பெரிய கில்லாடி போல இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த கதை எழுதுனதுக்கு இதை இந்த மூளை யூஸ் பண்ணி வேற ஏதாவது கதை எழுதினா கூட ஒரு நல்ல இயக்குனராவது இருந்திருப்பாரு. ஆனா அதெல்லாம் பண்ணாம நான் வந்து மேதகு பிரபாகரன் அவர்களோடு போய் நான் சாப்பிட்டேன், எனக்கு மா மானை சுட்டு கொடுத்தாரு, எனக்கு ஆமக்கறி கொடுத்தாரு, இட்லிக்குள்ள கறி வச்சு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பால்வாடி குழந்தைங்க நம்புற பொய்யை சொல்லி தான் இன்னைக்கு ஒரு இளைஞர் கூட்டத்தை அவர் பின்னாடி வச்சிருக்காரு.
அதாவது மக்களே, இதை வந்து யாருமே பெருசா கண்டுக்கிறது இல்லை. அதாவது இது எப்படி உண்மையா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதாவது மானை வந்து சுடக்கூடாதுன்னு பிரபாகரன் சட்டம் போட்டிருக்கதா அவரே சொல்றாரு. ஆனா தம்பி வந்துட்டாருக்கா மானை சுடு, பன்னியை சுடு அப்படின்னு சொல்லி எனக்கு கறி போட்டு கொடுத்தாரு அப்படிங்கிறது இதெல்லாம் என்ன மாதிரியான கதைன்னு புரியல. சரி, ஓகே. அதான் மக்களே, இது சிரிக்கிற விஷயம் மட்டும் இல்லை, கொஞ்சம் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மீடியா யுகம், இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் இவ்வளவு வளர்ச்சி அடைந்த பின்னும் ஒரு பொய்யை வைத்து மட்டுமே ஒருவர் வந்து கட்சி நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். யோசிச்சு பாருங்க, ஒரு போட்டோ, அந்த போட்டோ வந்து அது உண்மை இல்லை, ஆனா எங்க எல்லாத்துக்குமே சந்தேகமா இருந்துச்சு. எப்படி சொல்றேன்னா, இப்ப நான் வந்து தலைவர் திருமா அவர்களோட நின்று நான் போட்டோ எடுத்திருக்கேன். ஏன்னா உங்களுக்கு நான் டிஸ்பிளேல போட்டு காட்டுறேன். அதாவது நான் திருமா அவர்களோட நின்று எடுத்த போட்டோ, அப்புறம் திருமா அவர்களும் பிரபாகரன் அவர்களும் இருக்கிற போட்டோ அதையும் பாருங்க, சீமான் அவர்களும் பிரபாகரன் அவர்களும் இருக்கக்கூடிய போட்டோ பாருங்க. அதாவது அந்த ஹைட் வேரியேஷன் இருக்கும். அந்த மூணு போட்டோ வேணா நான் கீழே காட்டுறேன், நீங்க பாருங்க. அதாவது மக்களே, சீமான் அவர்கள் வந்து கொஞ்சம் குட்டை தான். ஏன்னா நான் சீமான் அவர்களை பார்த்திருக்கேன், பக்கத்துல பார்த்திருக்கேன், ரொம்ப பக்கத்துல பார்த்திருக்கேன். ஒரு புகைப்படம் எடுத்தேன், அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அது இல்லை, தேடி பார்த்தேன் நானும். சரி அதையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன், அந்த போட்டோ கிடைக்கல. சீமான் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்தடி உயரம் தான் இருப்பார். தலைவர் திருமா அவர்கள் வந்து ஒரு அஞ்சரை அடி இருப்பார், அஞ்சரை அடி அஞ்சேகால் அடி இருப்பார். சொல்லப்போனா திருமா அவர்களும் சீமான் அவர்களை விட குட்டை தான். ஆனா இப்ப அந்த போட்டோவை பாத்தீங்கன்னா தெரியும், இந்த போட்டோல இவரு பிரபாகரன் அவர்களோட ஈக்குவலான ஹைட்டா காட்டியிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபேமிலி போட்டோ பிடிக்க போறோம்னா ஹைட்டு கம்மியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்டூல் போட்டு அந்த ஹைட்டை லெவல் பண்ணுவாங்க. இவரு பார்க்க போனது வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர், தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை வந்து பார்க்க போன இடத்துல எப்படி இவரு ஸ்டூல் போட்டு எடுத்திருக்க முடியும்? அப்படி எடுத்திருக்க முடியாது. எனவே இந்த போட்டோ வந்து ஃபேக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு திராவிட இயக்க சிந்தனையாளர்களும் தமிழ் தேசியவாதிகளும் கூட சொல்லியிருக்காங்க. திரு வைகோ அவர்களும் திரு திருமாவளவன் அவர்களும் உண்மையாக எவ்வளவோ போட்டோக்கள் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இருக்கு. உண்மையாலுமே அவங்க போய் தலைவர் பிரபாகரனோடு இருந்திருக்காங்க. ஆனா எந்த இடத்துலயுமே வந்து வைகோ அவர்களோ திருமாவளவன் அவர்களோ இவ்வளவு ஒரு கதைகளை சொல்லவே இல்லை. யோசிச்சு பாருங்க. அதாவது சீமான் அவர்களுக்கு முன்பே பிரபாகரன் அவர்களோடு இருந்தது வந்து வைகோ அவர்கள் தான். வைகோ நினைச்சிருந்தா எவ்வளவோ விஷயங்களை சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கதை எழுதியிருக்கலாம் சீமான் மாதிரி. ஆனா அதெல்லாம் செய்யல, ஏன்னா அவங்களோட நோக்கம் வேற. ஆனா சீமான் அவர்களுக்கு என்னன்னா, தலைவரோடு நான் போய் சந்திச்சேன், நான் அவரோடு உணவு அருந்திருக்கேன், எனக்கு துப்பாக்கி சுட்டு காட்டியிருக்காரு. அதாவது எப்படின்னா, அதாவது இவர் சொல்லக்கூடிய காலகட்டங்கள் எப்படின்னா, போர் வந்து ரொம்ப நெருங்கிட்டு இருந்த டைம், ரொம்ப உக்கிரமா போர் நடந்துகிட்டு இருந்த நேரத்துல வந்து இவர் போய் ஆமக்கறி சாப்பிட்டேன், எலிக்கறி சாப்பிட்டேன், நரிக்கறி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. இந்த பொய்களை நம்பிட்டு தான் சீமான் பின்னாடியே ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வரோம். அதாவது சீமான் அவர்களுக்கு என்று ஒரு இலக்கு கிடையாது. தமிழக அரசியல் களத்தில் இலக்கே இல்லாமல் பயணிக்கக்கூடிய ஒரு தலைவர் என்றால் அது சீமான் மட்டும்தான். இதை எதுக்கு சொல்றேன்னா, அவர் எதற்கு ஆரம்பிச்சார் கட்சி முதல்ல? அதாவது திராவிட கட்சிகள் வந்து தமிழ் ஈழத்தை கொன்னு குவிச்சிருச்சு அப்படின்னு தான் ஆரம்பிச்சாரு. சரி, ஓகே. அதுல இருந்து என்ன பண்றீங்க, தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறீங்க. தமிழ் தேசியம்னா தலைவர் பிரபாகரன் தான் எனக்கு தலைவர் அப்படின்னு சொல்லி வைக்கிறீங்க. தலைவர் பிரபாகரன் எந்த இடத்துல வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்காரு? இல்ல ஒரு கண்டன அறிக்கையாவது விட்டுருக்காரா? இல்ல திராவிட கட்சிகள் தான் இந்த சூழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் பாத்துக்கோங்க, சீமானை நம்பி போறவங்க எல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா எந்த ஒரு இலக்குமே இல்லைன்னு எதுக்காண்டி சொல்றேன்னா, அதாவது நல்லா யோசிச்சு பார்த்தாங்க, ஒரு கட்சிக்கு வெற்றி எவ்வளவு முக்கியம் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். ஆனால் நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு இந்த ஒரு வேலையை செய்றவன் கண்டிப்பா கிறுக்கனா தான் இருப்பான் எனக்கு தெரிஞ்சு. அதான் யோசிச்சு பாருங்க மக்களே, ஒரு ஸ்கூல் போறோம், நல்லா படிக்கணும், படிச்சு அதன் மூலியமா ஒரு நல்ல வேலையில போய் உக்காரணும், நல்லா சம்பாதிக்கணும், நம்ம நல்லா செட்டில்ட் ஆகணும், குடும்பத்துக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கணும், நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணும். இதுதான் நம்மளுடைய இலக்கு. ஆனா நான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன், அங்க போய் நான் படிப்பேன், எல்லா சின்ன சின்ன டெஸ்ட்லையும் நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடுவேன். ஆனா எக்ஸாம்ல மட்டும் நான் ஃபெயில் ஆயிட்டே இருப்பேன்னா இது எப்படி? இதன் மூலியமா என்ன நம்மளுடைய வாழ்க்கை வந்து தரம் உயர்ந்துரும். அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து கூட்டணி இல்லாமல் ஜெயிப்பது என்பது திராவிட கட்சிகளாலே முடியாத ஒரு விஷயம். அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு அரசியல் களம். ஆனா நான் தனிச்சே தான் நிற்பேன், தனிச்சு என்னைக்கு நான் வெற்றியை அடையிறேனோ அன்னைக்கு தான் எனக்கு வெற்றி அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி சீமான் அவர்கள் தனிச்சு நின்று வெற்றி பெற முடியாது. இது உண்மைதான். எட்டு சதவீத வாக்கோ ஒன்பது சதவீத வாக்கோ தான் வாங்க முடியும். அதை வச்சு என்ன பயன்? எந்த பயனுமே கிடையாது. அதாவது தலைவர் திருமாவர்கள் வந்து சொல்லுவாரு, எட்டு கிராம் சேர்ந்தாதான் ஒரு பவுனு, சரிங்களா? அதுல வந்து ஒரு அரை கிராம் குறைஞ்சாலும் அது ஒரு பவுனா கணக்கிடப்படாது. அது போலதான் நம்ம வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு ஒரு கிராம்னு கூட நீங்க வச்சுக்கலாம். அந்த ஒரு கிராம் போய் சேர்ந்தாதான் அது ஒரு பவுனா கணக்காகும். அது ஒரு சிம்பிளான ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லியிருப்பாரு.
எனவே நம்ம ஏதோ ஒரு கூட்டணியில் இருந்தால்தான் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கும். அந்த அதிகாரத்தின் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய சில சிக்கல்களை, நெருக்கடிகளை சமாளித்துக் கொள்ளலாம். இது வந்து யதார்த்தமான உண்மை. ஆனா நான் தனிச்சே தான் நிற்பேன், வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல, வெற்றி பெறனாலும் பரவாயில்ல. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு. ஆனா இன்னமும் அவரால் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியல. அப்ப எதற்கு அவங்க வந்து கட்சியில பயணிக்கணும்? யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட வாழ்நாள்ல சம்பாதிக்கிறதுல பாதியை வந்து கட்சிக்காக செலவு பண்றாங்க. அந்த மக்கள் வந்து ஒரு அதிகாரத்தை கைப்பற்றினா தானே அவங்க வந்து அவங்கள நம்பி வர மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ண முடியும். அதிகாரம் கையில இல்லாம நம்ம தொடர்ச்சியா தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருந்தா இது மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தாதா? யோசிச்சு பாருங்க. இதை தான் நம்ம சொல்றோம். எனவே சீமானை நம்பி தயவு செஞ்சு போவாதீங்க. நீங்க போக போக உங்களுக்கு தான் இது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்கும். இது உண்மை. ஏன்னா நாங்களும் அங்கிருந்து வந்தவங்க தான், சரிங்களா? அதனால கொஞ்சம் யோசிங்க. இறுதியா நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். அந்த நபர் வந்து எதற்காக இப்ப வந்து இந்த விஷயத்த வெளியில கொண்டு வந்தாருன்றதையும் தெளிவா சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு கொடுத்த நேர்காணல தெல்ல தெளிவா சொல்லியிருக்காரு. அதான் என்னன்னா, ஒரு கிஃப்ட் பண்றதுக்காக கேட்டாங்க அந்த போட்டோவை. அதாவது பிரபாகரன் அவர்களோட நிக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால நானும் சரி கிஃப்ட் தானே, ஒரு வீட்டுல மாட்டுற போட்டோவை மாட்டுறதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவரும் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனா அந்த போட்டோவை வச்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய அரசியலை வந்து சீமான் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் வேதனையா இருக்கு. அதாவது பெரியாரை போய் கேவலப்படுத்துறாரு, பெரியாருடைய பார்வைகளை வந்து சிதறடிக்கிறார், பெரியாருடைய நோக்கத்தை வந்து சிதைக்கிறாரு. இது போன்ற செயல்களில் சீமான் தொடர்ந்து ஈடுபடுவதால் தான் இந்த உண்மையை நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு நான் வந்துள்ளேன். அது மட்டும் இல்லாமல் சீமானோடு நான் நல்ல உறவில் இருக்கக்கூடியவன், என்னை எங்க பார்த்தாலும் அவர் நல்லா பேசுவாரு அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனா கொள்கை ரீதியா வந்து பிரபாகரன் அவர்களே வந்து ரொம்ப இவர் டேமேஜ் பண்ணிட்டாரு. அதாவது பிரபாகரன் எப்பேற்பட்ட ஒரு தலைவர், அந்த தலைவர் வந்து இவர் போனா இவருக்கு வந்து மானை சுட்டு தர்றதும் ஆமையை சுட்டு தர்றதும் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்ச ஒரு நபரா பார்க்கும்போது உலக நாடுகள் வந்து பிரபாகரன் எப்படி பார்ப்பாங்க? அதனால வந்து சீமானுடைய பொய்களை வந்து அம்பலப்படுத்த வேண்டிய நேரம் இது. அதற்காகத்தான் இந்த உண்மையை நான் சொன்னேன் அப்படின்றதே அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. நீங்க போய் வேணா அந்த தனியார் தொலைக்காட்சியோட நேர்காணல்ல நல்லா ஃபுல்லா பாருங்க. அந்த நெறியாளர் வந்து பல்வேறு கேள்விகளை வந்து கேட்டிருக்காரு. எதற்காக வந்து இந்த டைம் நீங்க சொன்னீங்க அப்படிங்கிறதே தெளிவா கேட்டிருக்காரு. அந்த தெளிவான பதிலே அவர் சொல்லியிருக்காரு. எனவே சீமான் அவர்கள் பின்னாடி போகக்கூடிய இளைஞர்கள் தயவு செய்து உங்கள் மூளையை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய நேரம் இது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஏன்னா சீமான் பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது என்னமோ மன உளைச்சல் மட்டும்தான், வேற ஒன்றும் கிடைக்காதுன்றதை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.